அடையாளம் கண்டுகொள்ளுதல். இரண்டாவது தடை அவிசுவாசம். மீண்டும் உங்களுடன் இருப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த ஈஸ்டர் பருவத்தில் நாம் படித்து வரும் சிறப்பு கருப்பொருளான அடையாளம் கண்டு கொள்ளுதல் என்னும் கருப்பொருளில் உள்ள அனைத்து பொக்கிஷங்களையும் இணைந்து ஆராய்ந்து வருகிறோம். கடந்த 3 வாரங்களாக எனது செய்திகளில் இயேசு கிறிஸ்துவின் மரணத்தின் மூலம் நிறைவேற்றப்பட்ட தெய்வீகமாக நியமிக்கப்பட்ட பரிமாற்றத்தை மையமாக கொண்டிருந்தன. விழுந்து போன முழு இனத்தின் அனைத்து கலகத்தையும் அந்த கலகத்தின் அனைத்து தீய விளைவுகளையும் சிலுவையில் இயேசு கிறிஸ்து தொங்கிய போது தேவன் எவ்வாறு சந்திக்க செய்தார் என்பதை குறித்து இருந்தன. பிந்தின ஆதாமாகிய இயேசு கிறிஸ்து அவைகளை தம்மீது ஏற்றுக்கொண்டு அந்த தீமையான சுதந்திரத்தை தீர்த்து அதை எவ்வாறு முடிவுக்கு கொண்டு வந்தார் என்பதை குறித்தும் இருந்தன. அதனால் அவரது மரணத்தின் மூலம் பரிமாற்றத்தின் எதிர்ப்பக்கத்தால் மரணத்துக்கு பிறகு அடக்கம் பண்ணப்படுதல், உயிர்த்தெழுதல் மற்றும் பரமேறுதல் ஆகியவற்றில் இயேசு கிறிஸ்து நுழைந்த அனைத்திலும் நாமும் நுழையலாம். மரணத்தின் கருவின் வழியாக ஒரு புது பிறப்புக்குள், ஒரு புது சுதந்திரத்துக்குள், ஒரு புது ஜீவனுக்குள் நாம் அவரை பின்தொடர இந்த பூமியில் உயிர்த்தெழுதல் தளத்தில் மட்டுமல்ல, இயேசு கிறிஸ்துவின் அதிகாரத்தையும் ஆட்சியையும் ராஜாக்களாகவும் ஆசாரியர்களாகவும் பகிர்ந்து கொள்ள தேவனுடைய சிங்காசனத்தின் தளத்திற்கும் நம்மை உயர்த்துகிறது. சரி, இந்த வாரம் இந்த உண்மைகளின் நடைமுறை பயன்பாட்டில் உங்கள் சொந்த தினசரி வாழ்க்கையில் அவற்றை எவ்வாறு செயல்படுத்த முடியும் என்பதை பற்றிய கவனம் செலுத்துகிறேன். நேற்று நான் 2 பெரிய தடைகள் இருப்பதாக சொன்னேன், அறியாமை மற்றும் அவிசுவாசம். முதல் தடையாகிய அறியாமையை எப்படி கையாள்வது என்று உங்களுக்கு காண்பித்தேன். தேவனுடைய வார்த்தையில் திறவுகோல் இருப்பதை நான் உங்களுக்கு காண்பித்தேன். தேவனுடைய வார்த்தையை அறிந்து கொள்வதில் எந்த நிபந்தனையும் இல்லாமல் உங்களையே கொடுப்பதில், சத்தமாக கூப்பிடுவதில், ஜெபிப்பதில், தேவனை தேடுவதில், தேவன் தம்முடைய வார்த்தையின் உண்மைகளை உங்கள் இருதயத்தில் எழுத அனுமதிப்பதிலும் இருக்கிறது. இவை மிகவும் உண்மையாக இருக்கிறது. உங்களை சுற்றி இருக்கும் காரியங்களை விடவும் உண்மையானதாக இருக்கிறது. இன்று நான் இரண்டாவது பெரிய தடையான அவிசுவாசத்தை பற்றி கையாளப் போகிறேன். உண்மையை அறிந்தால் மட்டும் போதாது, நாம் உண்மையை விசுவாசிக்கவும் வேண்டும். இதைத்தான் அப்போஸ்தலனாகிய யோவான் தனது முதலாம் நிருபத்தில் 4ஆம் அதிகாரத்திலே 16வது வசனத்திலே சொல்கிறார். தேவன் நம்மேல் வைத்திருக்கிற அன்பை நாம் அறிந்து விசுவாசிக்கின்றோம். கவனியுங்கள், நாம் அறிந்திருக்கிறோம், ஆனால் அது போதாது. தேவன் நம்மீது வைத்திருக்கும் அன்பை நாம் விசுவாசித்தும் இருக்கிறோம். தேவன் தங்களை நேசிக்கிறார் என்பதை கோட்பாட்டில் அளவில் அறிந்து பலர் இருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் அதை தனிப்பட்ட முறையில் ஒரு உண்மையாக ஒருபோதும் விசுவாசித்ததில்லை.
எனவே அறிவின் மூலம் நாம் விசுவாசத்துக்குள் செல்ல வேண்டும். நாம் அறிந்திருப்பது மட்டுமல்லாமல் விசுவாசிக்க வேண்டும். நான் இதை இப்படி வெளிப்படுத்தி சொல்கிறேன். அறிவு உங்கள் கையில் சாவியை வைக்கிறது. ஆனால் விசுவாசத்தின் பூட்டிற்குள் சாவியை வைத்து கிறிஸ்துவுக்குள் தேவனுடைய ஐஸ்வர்யங்களின் பொக்கிஷத்தை திறக்கிறது. எனவே முதலாவது உங்களுக்கு அறிவு தேவைப்படுகிறது. ஆனால் அறிவை செயல்படுத்த அதனுடன் சேர்ந்த விசுவாசமும் உங்களுக்கு தேவைப்படுகிறது. தெய்வீக பரிமாற்றத்தின் இந்த செய்தி முதன் முதலில் ஏசாயா தீர்க்கதரிசி மூலம் வழங்கப்பட்ட போது, முந்தைய வாரங்களில் நாம் ஒன்றாக படித்த ஏசாயா புஸ்தகத்தின் 53ஆம் அதிகாரம் செய்தியின் முதல் வாக்கியமே அவிசுவாசத்துக்கு எதிரான எச்சரிக்கையாகும். ஏசாயா அந்த 53வது அதிகாரத்தை இவ்வாறாக தொடங்குகிறார். எங்கள் மூலமாய் கேள்விப்பட்டதை விசுவாசித்தவன் யார்? கர்த்தருடைய புயம் யாருக்கு வெளிப்பட்டது? இயேசு கிறிஸ்துவே கர்த்தருடைய புயமாக இருக்கிறார். அவரே தேவனுடைய பலமானவர். அவரே தேவன் நமக்கு உதவி செய்து நமக்கு தேவையானதை வழங்கும் வழியாகவும் இருக்கிறார். ஆனால் அந்த புயம் யாருக்கு வெளிப்பட்டது? அதை விசுவாசிப்பவர்களுக்கு மட்டுமே. எனவே அங்குள்ள தடை அவிசுவாசமாகும். மேலும் எங்கள் மூலமாய் கேள்விப்பட்டதை விசுவாசித்தவன் யார் என்று ஏசாயா நம்மை எச்சரிக்கின்றார். பாருங்கள், அவிசுவாசம் ஒரு பாவம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பல கிறிஸ்தவர்கள் அவிசுவாசம் என்பது கொஞ்சம் துரதிருஷ்டவசமானது, கொஞ்சம் வருந்தத்தக்கது, ஆனால் அதை எப்படியோ சமாளித்து விடலாம் என்று நினைக்கிறார்கள். நீங்கள் அப்படிதான் இருக்கிறீர்கள் என்று நான் உறுதியாக சொல்லவில்லை. அது உங்களுக்கும் தேவனுக்கும் இடையே உள்ள காரியம். ஆனால் நான் உங்களுக்கு சொல்ல விரும்புவது என்னவென்றால், அவிசுவாசம் ஒரு பாவம் என்று தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது. அது வெறும் தீங்கற்ற பலவீனம் அல்ல. இது வெறும் மதவாதிகளின் தவறுவிட்ட காரியமல்ல. இதை பற்றி எபிரேயர் 3ஆம் அதிகாரத்தில் 2 பகுதிகள் இருக்கின்றன. எபிரேயர் 3ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்திலே, சகோதரரே, ஜீவனுள்ள தேவனை விட்டு விலகுவதற்கேதுவான அவிசுவாசமுள்ள பொல்லாத இருதயம் உங்களில் ஒருவனுக்குள்ளும் இராதபடிக்கு நீங்கள் எச்சரிக்கையாய் இருங்கள். ஒரு அவிசுவாசமுள்ள இருதயம் எப்படிப்பட்டது? அது ஒரு பொல்லாத இருதயமாக இருக்கிறது. இது நாம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சிறிய பலவீனம் மட்டுமல்ல, தேவன் நமக்காக நியமித்ததில் இருந்து நம்மை தடுக்கும் ஒரு பொல்லாங்காகும். எபிரேயரின் அதே அதிகாரமான 3ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம் இஸ்ரவேலை பற்றியும் தேவனால் அவர்களுக்கு வாக்குத்தத்தம் கொடுத்த தேசத்தில் வாக்குத்தத்தமான சுதந்திரத்தில் அவர்கள் நுழைவதை பற்றியும் பேசுகிறது.
எகிப்திலிருந்து வெளியே வந்த தலைமுறை பற்றி பேசுகிறது. ஆனால் அவர்கள் வாக்குத்தத்தமான தேசத்திற்குள் அந்த நேரத்தில் நுழையவில்லை. அவர்கள் ஏன் நுழையவில்லை என்பதற்கான காரணத்தை எபிரேயர் புஸ்தகம் ஒரு மிகச் சிறிய சொற்றொடரில் சுருக்கமாக சொல்லுகிறது. ஆதலால் அவிசுவாசத்தினாலே அவர்கள் அதில் பிரவேசிக்க கூடாமற் போனார்கள் என்று பார்க்கிறோம். அவர்களை வெளியே வைத்திருந்தது எது? அவிசுவாசம். கிறிஸ்துவில் நம்முடைய சுதந்திரத்தை பெறாமல் நம்மை தடுக்கக்கூடியது எது? அதே தடைதான், அவிசுவாசம். நாம் அந்த அவிசுவாசத்தின் தடையை மேற்கொள்ள வேண்டும். இன்று நான் உங்களுக்கு மிக எளிமையாகவும் தனிப்பட்ட அனுபவத்தின் அடிப்படையிலும் அவிசுவாசம் என்ற தடையை நீங்கள் எவ்வாறு மேற்கொள்ள முடியும் என்பதை விளக்கப் போகிறேன். அப்படியானால் அவிசுவாசத்திற்கு தீர்வு என்ன? இது ரோமர் எழுதிய நிருபத்தின் ஒரு சுருக்கமான வசனத்தில் உள்ளது. ரோமர் 10ஆம் அதிகாரம் 17வது வசனம். ஆதலால் விசுவாசம் கேள்வியினாலே வரும், கேள்வி தேவனுடைய வசனத்தினாலே வரும். விசுவாசம் வரும் என்ற வார்த்தையை கவனியுங்கள். உங்களுக்கு விசுவாசம் இல்லை என்றால் நீங்கள் அதை பெறலாம். இதை நான் சொந்த அனுபவத்திலிருந்து கற்றுக்கொண்டேன். இரண்டாம் உலகப் போரில் வட ஆப்பிரிக்காவில் பிரிட்டிஷ் படைகளுடன் பணியாற்றும் ஒரு சிப்பாயாக இருந்தபோது அந்த கால சூழ்நிலையில் மருத்துவர்களால் குணப்படுத்த முடியாத ஒரு நோயால் நான் பாதிக்கப்பட்டேன். நான் எகிப்தில் உள்ள ஒரு பிரிட்டிஷ் இராணுவ மருத்துவமனையில் ஒரு நோயாளியாக சுமார் ஒரு வருடமாக படுக்கையில் இருந்தேன். மருத்துவமனையில் செலவிட்ட ஒரு வருஷம் ஒரு நீண்ட காலமாக இருந்தது. நான் அங்கே படுத்துக் கொண்டிருந்த போது பல ஆவிக்குரிய போராட்டங்கள் மற்றும் பிரச்சனைகளின் வழியாக போராடினேன். முக்கியமான பிரச்சனைகள் ஒன்று அவிசுவாசமாகும். ஒரு வருடத்திற்கு முன்பு தான் நான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை மிக உண்மையான தனிப்பட்ட முறையில் அறிந்து கொண்டேன். பைபிளை தேவனுடைய வார்த்தையாக ஏற்றுக்கொண்டேன். என்னுடன் இருந்த ஒரே புஸ்தகம் அதுதான். நான் வாசிக்க வேண்டிய ஒரே விஷயம் அதுதான். நான் அங்கே படுத்துக் கொண்டிருந்த போது தேவனால் என்னை குணப்படுத்த முடியும் என்ற உறுதியுடன் இருக்கும் அளவுக்கு தேவனுடைய வல்லமையை பற்றி அறிந்திருந்தேன். எனக்கு விசுவாசம் இருந்தால் தேவன் என்னை குணமாக்குவார் என்று நான் நம்பினேன். அதனால் நான் திரும்ப திரும்ப எனக்குள் சொல்லிக் கொண்டது, எனக்கு விசுவாசம் இருந்தால் தேவன் என்னை குணமாக்குவார் என்பது எனக்கு தெரியும். அடுத்து எனக்குள் சொல்லிக் கொள்வது என்னவென்றால், ஆனால் எனக்கு விசுவாசம் இல்லை. ஒவ்வொரு முறையும் ஜான் பனியன் விரக்தியின் மந்த நிலை என்று அழைக்கும் விரக்தியின் இருண்ட பள்ளத்தாக்கில் நான் இருப்பதாக சொல்லிக்கொள்வேன். அந்த இருண்ட பள்ளத்தாக்கில் நான் படுத்துக் கொண்டிருக்கும் போது விரக்தியையும் தனித்தன்மையும் நீங்கள் ஒருபோதும் அனுபவிக்க முடியாத அளவுக்கு நான் அனுபவித்தேன் என்று நினைக்கிறேன்.
ஆனால் ஒரு நாள் அந்த இருண்ட பள்ளத்தாக்கில் ஒரு ஒளிக்கற்றை வந்தது. அந்த ஒளியின் பிரகாசம் ரோமர் 10ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தில் அடங்கியுள்ளது. ஆதலால் விசுவாசம் கேள்வியினாலே வரும், கேள்வி தேவனுடைய வசனத்தினாலே வரும். நான் படுக்கையில் உட்கார்ந்தபோது என் மாடியில் என் முன் திறந்திருக்கும் பைபிளில் உள்ள அந்த வார்த்தையை படிக்கும்போது அந்த வார்த்தைகளை புரிந்து கொண்டேன். விசுவாசம் கேள்வியினாலே வரும். உங்களுக்கு விசுவாசம் இல்லை என்றால் நீங்கள் அதை பெற்றுக்கொள்ளலாம். அந்த நேரமே நான் விசுவாசத்தை பெற வேண்டும் என்று முடிவு செய்தேன். விசுவாசம் வரும் வரை நான் கேட்பேன். தேவனுடைய வார்த்தையில் கவனம் செலுத்துவேன். தேவன் சொல்வதை என் முழு இருதயத்தோடும் என் முழு மனதோடும் கேட்பேன். விசுவாசம் வந்தது என்று நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். நான் உங்களுக்கு மேற்கோள் காட்ட விரும்பும் மற்றொரு வேத பகுதியின் மூலம் விசுவாசம் வந்தது. அந்த பகுதிதான் எனக்கு மருத்துவமனையிலிருந்து வெளியே கொண்டு வந்தது. அந்த விரக்தியின் மந்த நிலைமையிலிருந்து என்னை வெளியே கொண்டு வந்ததும் அந்த பகுதிதான். விசுவாசம் எப்படி வருகிறது என்பதற்கு இது ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாகும். நான் அதை உங்களுக்கு மேற்கோள் காட்ட விரும்புகிறேன். இது நீதிமொழிகள் 4ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம் முதல் 22ஆம் வரையிலான வசனங்களில் இருக்கிறது. என் மகனே, என் வார்த்தைகளை கவனி, என் வசனங்களுக்கு உன் செவியை சாய். அவைகள் உன் கண்களை விட்டு பிரியாதிருப்பதாக. அவைகளை உன் இருதயத்துக்குள்ளே காத்துக்கொள். அவைகளை கண்டுபிடிக்கிறவர்களுக்கு அவைகள், அது தேவனுடைய வார்த்தைகளும் அவர் சொன்னவைகளும் ஜீவனும் அவைகள் உடலுக்கெல்லாம் ஆரோக்கியமாகும். அந்த வார்த்தைகளை வாசிக்கும்போது அவர்கள் உடலுக்கெல்லாம் ஆரோக்கியமுமா, அதுதான் என் தேவைக்கான பதிலாகும். அது என் உடலின் ஒவ்வொரு பகுதிக்கும் முழுமையுமான சுகத்திற்கும் ஆரோக்கியத்திற்கான வாக்குத்தத்தமாகும். நான் திரும்பி பார்த்தபோது அந்த வாக்குத்தத்தம் தேவனுடைய வார்த்தைகளிலும் அவர் சொன்னவைகளிலும் இருப்பதைக் கண்டேன். அவைகளை சரியாக பெறுவது என்றால் என்ன என்பதை தேவன் எனக்கு காண்பித்தார். அவர் என் வார்த்தைகளை கவனி, என் வசனங்களுக்கு உன் செவியை சாய், அவைகள் உன் கண்களை விட்டு பிரியாதிருப்பதாக, அவைகளை உன் இருதயத்துக்குள்ளே காத்துக்கொள் என்று சொன்னார். 4 அறிவுரைகள் இருக்கின்றன. கவனி, உன் செவியை சாய், அல்லது உன் செவியை கீழே தாழ்த்து கேள், பணிவாக இரு, கற்றுக்கொள்ளக்கூடியவராக இரு, அவைகள் உன் கண்களை விட்டு பிரியாதிருப்பதாக, உன் கண்களை அவைகள் மேல் செலுத்து, தேவனுடைய வாக்குத்தத்தங்களைத் தவிர வேறு எதையும் பார்க்க வேண்டாம், அவைகளை உன் இருதயத்துக்குள்ளே காத்துக்கொள். அதுதான் கேட்பதாகும். இதைத்தான் பவுல் ரோமர் 10ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தில் கேட்பது என்று அழைக்கிறார். ஆதலால் விசுவாசம் கேள்வியினாலே வரும்.
கேள்வி தேவனுடைய வசனத்தினாலே வரும். கிறிஸ்துவின் வார்த்தையை நாம் உண்மையில் கேட்கும்போது இயேசு கிறிஸ்து என்ன செய்தார் என்பதன் செய்தி அவிசுவாசத்தின் ஒவ்வொரு ஆதாரத்திற்கும், கேள்வி கேட்கும் அனைத்திற்கும், விமர்சிக்கும் அனைத்திற்கும், குறைந்த மதிப்புக்கு உட்படுத்தும் அனைத்திற்கும் நம் செவிகளை மூடும்போது இயேசு கிறிஸ்து சிலுவையில் செய்ததை பற்றி வேதம் நமக்கு என்ன சொல்கிறது என்பதை நாம் கூர்ந்து கவனிக்கும் போது விசுவாசம் வருகிறது. இப்போது நல்ல செய்தி என்னவென்றால், தேவனுக்கு பட்சபாதம் இல்லை. அவர் உங்களுக்கு செய்யாத எதையும் எனக்கு மட்டும் சிறப்பாக செய்யவில்லை. நான் நிபந்தனைகளை கண்டுபிடித்து அவற்றை நிறைவேற்றினேன். தேவன் தம்முடைய கிருபையால் விசுவாசம் எவ்வாறு வருகிறது என்பதை காண்பித்தார். அந்த நிபந்தனைகளை நிறைவேற்றுபவர்களுக்கு விசுவாசம் வருகிறது. எனக்கு வந்ததைப் போலவே உங்களுக்கும் விசுவாசம் வரும். தேவன் தம்முடைய வார்த்தைகளில் என்ன சொல்கிறார் என்பதில் உங்கள் எண்ணங்கள், உங்கள் கவனம், உங்கள் கண்கள், உங்கள் காதுகள் இவை அனைத்தையும் வைக்க வேண்டும் என்பதில் உறுதியாக இருக்க நீங்கள் முடிவு செய்தால் அதுதான் விசுவாசத்தின் ஆதாரமாகும். இது கிறிஸ்துவின் வார்த்தையாக இருக்கிறது. இயேசு கிறிஸ்துவின் மூலம் தேவன் நமக்கு செய்திருப்பது இதுதான். விசுவாசம் கேள்வினாலே வரும். சோர்ந்து போகாதீர்கள். அந்த விரக்தியின் தனிமையான பள்ளத்தாக்கிலிருந்து வெளியே வாருங்கள். அவிசுவாசத்துக்கு இடம் கொடுக்காதீர்கள். விசுவாசம் கேள்வினாலே வரும். இன்றைய நமது நேரம் முடிந்துவிட்டது. நாளை இதே நேரத்தில் மீண்டும் உங்களுடன் வருவேன். நமது விசுவாசத்தை எவ்வாறு வெளிப்படுத்த வேண்டும் என்பதை நாளை நான் விளக்குகிறேன். ஆமேன்.